இப்போ குக்கர் சூடானது 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. கடுகு வெங்காயம் பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சி, சின்னதாக தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் ஒரு கப்பு ரவை, கோதுமை ரவையும் அதில் 1/4 கப்பு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டும் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ கோதுமை ரவா எடுத்த அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லாவே நம்ம கொதிக்குது. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தால் அருமையான கோதுமை ரவா கிச்சடி ரெடி ஆயிருங்க. இப்போ நல்லா ப்ரெஷர்லாம் போயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, அப்படி தெரியுங்க அருமையான கோதுமை ரவா கிச்சடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. கொஞ்சம் நெகட்டியாக தான் இருக்கும் கிச்சடினாலே. நமக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது சரியாக வருங்க. நம்ம இறக்கி வச்சு சாப்பிடும்போது கரெக்டாக வருங்க. நீங்கள் நெகட்டியாக இருக்குன்னு நமக்கு இது பண்ண வேண்டாம். கிச்சடினாலே நமக்கு நெகட்டியாக தான் வேணும். அது சாப்பிடும்போது கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. வெண்பொங்கல் மாதிரி தான் நமக்கு அந்த இது டெக்ஸ்சர் வந்துடும். ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. காலையில் இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாங்க. காலையில் இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி கோதுமை ரவையில் கிச்சடி செஞ்சு சாப்பிட்டுட்டு போகலாம். அதனால் மத்தியானம் லன்ச்சு வரைக்குமே நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.